நம்ம நாட்டிலையும் சரி நம்ம வீட்லேயும் சரி நாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்கள விட்டுடலாம். ஸோ நான்வெஜ்ஜை ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்ம வந்து ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் நம்ம அதை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் தோன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ்ஜோட வாசனை வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து நம்மளை ஈர்த்துரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த வாசனைக்காக முக்கியமான ஐட்டம் அப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்கும். என்ன ஐட்டம்னு கேட்டிங்கன்னா நிறைய பேரோட பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாகவே சீக்ரெட்டாக சில பேர் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து பிராண்டடாக கடைகள்லேருந்து பொருளை வாங்கி சமைப்பாங்க. அது வந்து முக்கியமான ஐட்டம். என்ன ஐட்டம் கேட்டிங்கன்னா மசாலா. ஸோ நான்வெஜ்ஜை சமைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக அப்படியே அப்படி தட்டுறதுக்கு நம்ம தட்டி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம்னா மீண்டும் மீண்டும் ஒரு ஹோட்டலுக்கு கூட நம்ம போகணுன்னாலும் எப்படினாலும் சரிங்க, அந்த மசாலா தாங்க. மசாலா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி நம்ம இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஒரு மசாலா ஐட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல மசாலா, நல்ல வரவேற்புள்ள மசாலா தான். அந்த மசாலா வந்து நிறைய பேர் நம்ம இந்தியன்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் இந்த கம்பெனி வந்து ஏற்றுமதி பண்ணுது. ஸோ பல வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை வந்து அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மசாலா வந்து கறி மசாலா வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு மசாலா. ஆனால் அப்படி டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மசாலாவை சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த மசாலாவில் தேவையில்லாத பொருட்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதனால் மனிதரோட உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது பேராபத்தை உண்டு பண்ணும். பல்வேறு பிரச்சனைகளை வந்து நமக்கு வந்து அது கொடுக்கும், நம்ம உடம்புக்குள்ள உபாதைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த மசாலா, எந்த மசாலாவை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து பல பிரச்சனைகள் வரப்போகுது, நாம அதுமாரி மசாலா எந்த மசாலாவை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நமக்கே தெரியாம அந்த மசாலாவை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோமா அப்படின்றத நாம முழுசா பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. போயிட்டு அந்த மசாலாவை ஒரு புடி புடிக்கிறோம். நம்ம இந்தியாவில இருந்து நிறைய பொருட்களை வந்து நம்ம பல வெளிநாடுகள் வந்து ஏற்றுமதி பண்றோம். இதனால வந்து நம்முடைய நாட்டுக்கு வந்து வருமானம் வருது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய அரசாங்கம் வந்து அவங்க தேவையான வளர்ச்சி பாதைகளை கொண்டு போறதுக்கு டெவலப்மெண்ட்டாக இருக்கு. ஆனால் இந்த விஷயமே பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பண்ணக்கூடிய பல விஷயங்கள்ல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மசாலா ஐட்டம்ஸ். இந்தியாவோட மசாலா ஐட்டம்ஸ் இப்போ இல்லைங்க, நாம வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவங்க நம்மக்கிட்ட வந்து வியாபாரம் பண்ண தான் வந்தாங்க. அப்படி வியாபாரம் பண்ண வந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பொருளை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு நம்மக்கிட்ட இருந்து என்ன வாங்கினாங்க அப்படின்னு நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கேரளா சைடில் இருக்கிற மிளகு ஐட்டம்ஸ் தான் வந்து ரொம்ப வந்து விரும்பி அதை தான் வந்து அதிகமாக அதிக அளவில் வாங்கியிருக்காங்க. ஸோ மசாலாவில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக மிளகு இது மாதிரி உங்களுக்கு தெரியும், உங்கள் நீங்கள் நம்ம எல்லாரும் வீட்டில் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ நிறைய மசாலா ஐட்டம்ஸ் தான் வந்து இந்த நான்வெஜ்ஜில் வந்து போட்டு சமைப்பாங்க. அப்படி நான்வெஜ்ஜில் மீனாக இருக்கட்டும் கறியாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நான்வெஜ்ஜில் வந்து மசாலா வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். மசாலா இருந்தால் தான் அது அந்த டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய மசாலா கம்பெனி இருக்குது.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய கம்பெனி இருக்குது, ஏகப்பட்ட கம்பெனி இருக்குது, லோக்கல் பிராண்டாக இருக்குது, இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்படி நம்ம நாட்டிலேருந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனம் எந்த நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப அளவுக்கு அதிகமாக மசாலாவை சேல்ஸ் பண்ணக்கூடிய எவரெஸ்ட், எவரெஸ்ட் சிகரம் இல்லைங்க, எவரெஸ்ட் மசாலா கம்பெனி. அந்த எவரெஸ்ட் மசாலா கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பல மசாலா பொருட்கள், எல்லா விதமான மசாலா பொருட்களையும் பல வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்தியாவுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நாமளும் வந்து நிறைய வந்து அதை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி அவங்க தயாரிக்கக்கூடிய ஒரு மசாலா பாக்கெட்ல, அதாவது ஒரு மசாலா, ஒரு குறிப்பிட்ட மசாலா, அது என்னன்னு கேட்டீங்கன்னா நான்வெஜ் சமைக்கக்கூடாது, அதாவது மீன், கறி, இது மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மசாலா பாக்கெட்ல தேவையில்லாத ஒரு பொருட்கள் வந்து அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கிறதுனால எத்திலீன் ஆக்சைடு அந்த பொருள், இதுதான் மேட்ரு. அந்த முக்கியமான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயன்படுத்தலாமா? அதை பயன்படுத்தல தப்பு இல்லையா? அது வந்து அந்த நாட்டு அரசாங்கமே, அதாவது சிங்கப்பூர் அரசாங்கமே பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தலாம்னு பரிந்துரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஆனால் குறிப்பிட்ட அளவுன்னு ஒன்று இருக்கும். எதுவாக இருந்தாலும் அளவு, ஆற்றுல போட்டால் கூட அளந்து போடணும் அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி அந்த கெமிக்கலை இந்த அளவுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு அளவு இருக்கு. ஆனால் இந்த எவரெஸ்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக, அப்படி அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த எத்திலின் ஆக்சைடு மூலியமா நம்ம உடம்புக்குள்ள, அதாவது மனித உடம்புக்குள்ள அது போச்சுன்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் தெரியுங்களா? ஒரு மனிதன் வந்து நார்மலா இருக்கிறான்னு சொன்னாங்கன்னா அது வேற விஷயம். ஆனா அந்த எத்திலின் ஆக்சைடு நம்ம அளவுக்கு அதிகமாக உட்கொண்டோம்னா நம்ம வயிற்றுக்குள்ள பல பிரச்சனைகளை உருவாக்கிடும், ஜீரண பிரச்சனை உருவாக்கிடும், ஆஹ் மலச்சிக்கலை உருவாக்கிடும், இது மாதிரி பல பிரச்சனைகளை உருவாக்கிடும். நம்ம ரத்தத்திலேயே கூட வந்து கொழுப்பு சத்துக்களை அதிகமாக்கி விட்டுரும். ஸோ இது அந்த எத்திலின் ஆக்சைடு வந்து நம்ம உடம்புக்கு ஏற்றது அல்ல, அது ஒரு உணவே அல்ல, உண்ணக்கூடிய ஐட்டமே அது கிடையாது. ஆனால் அது அளவுக்கு அதிகமாக நம்ம உண்ணவே கூடாது, நம்ம உடம்புக்குள்ள அது போகவும் கூடாது. ஆனால் இது மாதிரி ஒரு பொருளை போனதும் உடனே சிங்கப்பூர் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பஞ்சு மிட்டாய்க்கு தடை போட்டாங்க பாருங்க, அதே மாதிரி டக்குன்னு இந்த சட்டத்தை வந்து போட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, எவரெஸ்ட் ஐட்டம்ஸை நீங்க யாரும் பயன்படுத்தக்கூடாது, வாங்கக்கூடாது. சப்போஸ் நீங்க கடையிலேருந்து வாங்கிட்டீங்கன்னா அதை வீட்டில் இருக்குதுன்னா அதை வீட்டில் வச்சிருவாங்க, அவங்களுக்கு தெரியும், தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மற்றபடி கடைகள்ல இருக்குதுன்னா நீங்க அதை எல்லாத்தையும் திரும்ப பெற்றுக்கணும். இல்லை வீட்டிலே இருந்தா கூட சரி, அளவுக்கு அதிகமாக இது திரும்ப கொடுத்துருங்க, ரிட்டன். அதாவது கொடுத்த பொருளை அந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எடுத்துக்கிறாங்க, அதாவது திரும்ப பெற்றுக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பொருள் வந்து நம்மளுடைய மக்களுக்கு நல்லதல்ல. அதனால சிங்கப்பூர் அரசாங்கம் உடனடியாக வந்து இதை தலையிட்டு அந்த பொருளை தடை பண்ணிட்டாங்க. ஸோ குறைந்த அளவு எத்திலின் அந்த ஆக்சைடு வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, நம்ம முதலே சொல்லிட்டோம். ஆனால் அது அளவுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்புக்குள்ள இயற்கையாகவே நம்ம இருக்கிற நம்ம பாடியோட உடம்புக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இதில் எந்த பிரச்சனை நமக்கு இருக்கோ அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே இது கொஞ்சம் அதிகமாக்கி விட்டுரும். அவ்வளோதான் மேட்ரு, சிம்பிள் மேட்ரு. நமக்கு என்ன பிரச்சனைலாம் இருக்கோ அந்த பிரச்சனையை இந்த எத்திலின் ஆக்சைடு உள்ளே போச்சுன்னா எல்லாத்தையுமே வந்து டெவலப் பண்ணி விட்டுரும். ஸோ இதனால நமக்கு இருக்க தலை இருக்கிற தலைவலி பத்தானு இது வேற புது தலைவலியா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை இவர் தலைவர் உள்ள போயிட்டு நம்மளுக்கு அதிகமாக்கி விட்டுருவார். ஆனா இந்த எத்திலின் ஆக்சைடுல பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இதை சாப்பிட்டதும் சாப்பிட்ட உடனே இந்த விஷயம் தெரியாது. இதுதான் மேட்ரு. இதுல ஹைலைட்டான விஷயம், உடனடியா இதுல ஆபத்து காட்டாது. இது நம்ம உடம்புக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஊறி இது முழுமை அடையும் போது தான், அதாவது அ- அதிக அளவு மாறும் போது தான் நம்ம உடம்புக்குள்ள எல்லா ரியாக்ஷனுமே உருவாக்கும். அதுதான் இது ஒரு மேட்ரு, சைலண்ட் கில்லர் மாதிரி. இந்த எத்திலின் ஆக்சைடு வந்து போனதும் டக்கு நம்ம சாப்பிட்டோம்ல, உடனே தலைவலிக்குது, வயிறு வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம போக மாட்டோம். இதை சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு எளிமையாக சொல்லணும்னா அது அப்படி கிடையாது. சிம்பிளாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி நம்ம தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடும்போது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணி நம்மளை கடைசியில் கதையை முடிச்சு விட்ருவாங்க. அதுதான் இந்த மேட்ரு. இதுதான் இந்த எத்திலின் ஆக்சைடில் இருக்கிற பெரிய ஆபத்து. நாம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நாமளும் வந்து ரொம்ப கறியை விரும்பி சாப்பிட்ருப்போம். மசாலா போட்டு வச்சிருந்தா போதும், எந்த கடைக்கு போனாலும் சரி அவங்க என்ன மசாலா யூஸ் பண்ணுறாங்க தெரியல, ஒரு வேளை இந்த மசாலாவை கூட நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ருக்கலாம். ஸோ நம்ம ஒரு பர்சனலாக பார்த்தீங்கன்னா மறு ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த தகவல் எதுக்காக நம்ம சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, எவரெஸ்ட் மீன் கரு வறுவல் மசாலா, கறி மசாலா இந்த ஐட்டம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ரெண்டு ஐட்டத்தையும் நாமளும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வாங்கி இங்கே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சிருங்க. ஸோ நம்ம அரசாங்கமும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா, ஏன்னா பஞ்சு மிட்டாய்க்கே இறங்கி செஞ்சாங்க நம்ம நாட்டு முதலமைச்சரும் சரி, நம்ம நாட்டு அரசாங்கமும் சரி. ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனையும் வந்து நம்ம நாட்டுக்கும் தெரிய வந்திருக்கும். ஸோ அவங்களும் இதை வந்து ரிசர்ச்சை கொடுத்து பார்ப்பாங்க. ஸோ சிங்கப்பூரும் மலேசியா இவங்கெல்லாம் சொன்னது, ஹாங்காங் இவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொன்னால், ஸோ கண்டிப்பாக நம்ம நாட்டு அரசாங்கமும் அதை தடை பண்ணுவாங்க. கண்டிப்பாக தடை பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ கண்டிப்பாக இது எப்போ ஆய்வு கூடத்துக்கு போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாளை நாளை மறுநாளில் கண்டிப்பாக இந்த ரிப்போர்ட் வந்துடும். ஸோ அது வரைக்கும் பயன்படுத்தாமல் இருக்கலாம். ஸோ இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக அதை தவிர்த்தணும். ஏன்னா நம்மளுடைய குழந்தைங்க நமக்கு ரொம்ப முக்கியம், நம்மளுடைய பேரண்ட்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம், நம்மளுடைய ஃபேமிலி நமக்கு ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய சமுதாயம், இந்த நாட்டு மக்கள். ஸோ நாம் எல்லாருமே ஒன்று தான். நாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஒரு ஆரோக்கியமான உலகத்தை நம்ம உருவாக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கமே தலையிட்டு இதுக்கு உண்டான தீர்வை வந்து கொடுப்பாங்க. ரெண்டு மூணு நாளாக நம்மளுக்கு அந்த ரிப்போர்ட் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ இது மாதிரியான நம்ம கலர்ஸ் மேட்டருக்கு போட்டிருக்கோம். நம்ம கலர் கலர் அப்படின்னு வந்தாலே அது ஒரு கெமிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம பதிவில் நிறைய பதிவில் இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணுறோம். ஸோ மறுபடியும் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணிக்கலாம். கலர் அதிகமாக இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு மக்கள் வந்து கலர் அதிகமாக இருக்கிற பொருட்களை பயன்படுத்துறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதுலேயும் உடனே வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கிற பொருள்களை வந்து அறவே தவிர்த்துருங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குற விஷயத்த கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறங்க. அவங்க விரும்பி கேட்டாலும் அதை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணிடுங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வேற எதனா வாங்கி கொடுத்து அவங்கள சமாளிச்சிருங்க. ஏன்னா குழந்தைங்க உங்களை நச்சரிப்பாங்க, தொல்லை பண்ணுவாங்கன்றதுக்காக நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க. அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குதுனாலே அங்கே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி தான் இந்த மசாலா ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா கலருக்காக அதை சேர்த்துருக்கலாம், இல்லை அதோட வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கணுன்றதுக்காக சேர்த்துருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை அதில் ஆட் பண்ணியிருக்காங்க, அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே யூஸ் பண்ணால் அது நமக்கு ஆபத்து. அமிர்தமாக இருந்தாலும் அளவுக்கு மீறி சாப்பிடும் போது அது நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இது அமிர்தமே கிடையாது, இது ஆல்ரெடி விஷம்தான். ஸோ இது அளவுக்கு அதிகமாக சேர்த்தா என்ன ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைப்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்க, எல்லாரும் வாங்கி வச்சுட்டு இருப்பாங்க. என்னைக்கு தான் நம்ம மசாலா இல்லாத நாளே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி தான் கண்டிப்பாக மசாலா இல்லாமல் சமைக்கவே மாட்டீங்க. அதனால் குறிப்பாக இதை நீங்கள் டக்குன்னு ஷேர் பண்ணணும், எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மீடியாவில் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா கூட அவங்க பாருங்கள், கண்டிப்பாக இதை பற்றி தெளிவாகவும் இன்னும் விளக்கமாக விரிவாகவும் போட்டிருப்பாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. இதே போல் நம்ம பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்கணுன்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற இது மாதிரியான அற்புதமான பல முன்னெச்சரிக்கை தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும். புரியுதுங்களா? ஒரு அவேர்னஸும் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும், நீங்கள் பாதுகாப்பும் இருக்க முடியும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். மீண்டும் நாளை சிக்ஸ் டு செவனில் ஒரு நல்ல பதிவோடு ஒரு நல்ல மெசேஜோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.